ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேச வேண்டும் என்று காலையிலேயே இந்த varahi நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசர செய்தியோடு உன் varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வினையும் கொண்டு வந்திருக்கின்றேன். குறிப்பாக இன்று இந்த varahi என் வாக்கினை நீ யாரிடமும் சொல்லாமல் தான் தனியாக கேட்க வேண்டும். குறிப்பாக இன்று இந்த varahiயின் வாக்கினை நீ யாரிடமும் சொல்லாமல் தான் தனியாக கேட்க வேண்டும். ஏன் என்று கேட்கின்றாயா? உனக்கான நல்ல செய்தி என்னும் பொழுது அது மற்றவர்களுக்கு கெட்ட செய்தி அல்லவா? உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றவுடன் இவர்களுக்கு வேதனைகள் வந்துவிடும் அல்லவா? எந்த காலத்திலும் உனக்கு நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கான நல்ல விஷயத்தை நான் நடத்திவிடக் கூடாது என்று தான் நினைக்கின்றேன். அதிலும் குறிப்பாக சில நல்ல விஷயங்களை இவர்களுக்கு தெரியாமல் தான் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல மாற்றங்கள் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் பொழுது தானாகவே அது அவர்களுக்கு தெரிந்தால் தெரிந்துவிட்டு போகட்டும். நாமாக எதையும் அதை வெளிப்படுத்தவும் வேண்டாம். அதிலும் குறிப்பாக இந்த varahi தான் உனக்கு வாழ்க்கையில் இது எல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை ஒருபொழுதும் நீ தெரிவிக்கவும் வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் எப்பொழுதும் இந்த varahi நான் உறுதுணையாக இருக்கின்றேன் என்னும் பொழுது என் குழந்தை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? என்று உன் varahi உனக்கு என்ன பிரச்சனை முடித்து வைத்திருக்கின்றார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். varahiயின் முகத்தை கண்டு முதலில் நீ சந்தோஷப்படு. varahiயின் முகத்தில் இருக்கின்ற புன்னகையை என் குழந்தை நீ முதலில் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்க தொடங்கு. உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்பது விதியோ அது எல்லாம் நான் சர்வ நிச்சயமாக தெளிவாகவே உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். நல்ல மாற்றங்களையும் நான் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். சில விருப்பங்கள் எல்லாம் உன்னை மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடர் செய்கின்றது. சில திருப்பங்களை உன்னை நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை பெற வைத்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் என் குழந்தை இனிமேல் தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து உன் வெற்றியை உறுதி செய்திட வேண்டும் என்று தான் உன் varahi நான் ஆசைப்படுகின்றேன். என்ன நடந்துவிட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளுக்கும் நீ சர்வ நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுக்க முயற்சி செய்ய வேண்டும். நன்மைகள் பல உன் வாழ்க்கையில் நடந்தாலும் என் குழந்தைகள் சில கஷ்டங்களும் உனக்கு அவ்வப்பொழுது வரத்தான் செய்கின்றது. அப்படி கஷ்டமே வாழ்க்கையில் வரவில்லை என்றால் சுவாரஸ்யம் எங்கு இருக்கின்றது என் குழந்தையே? சுவாரஸ்யம் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் சந்தோஷமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ விட்டுவிடக் கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒட்டுமொத்த உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகளை நீ நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ளத்தான் வேண்டும். யாரும் உன்னிடத்தில் எந்த விதத்திலும் வேதனைப்படுத்தும் விதமாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னை பற்றிய சரியான சிந்தனைகள் இல்லை என்று தான் அர்த்தம். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நினைத்து நீ சந்தோஷப்படு. அம்மா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை அத்தனையும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தான் போகின்றது என்று எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றியை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ உன் முன்னின்று அத்தனையையும் நடத்தத்தான் போகின்றாய். நல்லதொரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் எப்பொழுதுமே நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த மாற்றத்தையும் பெற்றிட நாம் எப்பொழுதும் துணிந்து நிற்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் கண்டு இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை நாம் தொட்டிருக்க வேண்டும். யார் உனக்கு எந்த விஷயத்தை எப்படி எடுத்துச் சொன்னாலும் சரி, என் குழந்தை, நீ தெளிவான மனநிலையோடு இருக்கும்போது யாராலும் உன்னை எப்பொழுதும் வீழ்த்திவிட முடியாது. உன்னுடைய ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனையை உனக்குள் இருக்கின்ற அந்த தயக்கம் எதை செய்வதாக இருந்தாலும் யாராக ஒருவர் துணைக்கு வர வேண்டும் என்று எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைப்பதாக இருந்தாலும் யாரிடத்தில் இருந்தாவது நமக்கான உதவி கிடைக்குமா என்று அடுத்தவர்களை உற்று நோக்கி பார்ப்பது, இப்படியே பார்த்து பார்த்து ஒருவரும் உதவி செய்யவில்லை என்றவுடன் என் குழந்தை பல காரியங்களை செய்யாமலேயே நீ தள்ளி போட்டு இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்ததை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நீ நினைத்திருக்க வேண்டும். மாறாக நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் சுற்றி வருகின்ற உதவிகளை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பதனால்தான் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்தது என்று உன் varahi சொல்கின்றேன். இனிமேல் எந்த ஒரு செயலிலும் தயக்கம் காட்டாதே. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைப்பதை சரியாக செய்துவிட்டால் உன்னுடைய முயற்சியில் உனக்கு கிடைத்த சந்தோஷமும் உனக்கு இருக்கும். இந்த வாழ்க்கையை நீ பெற்ற வெற்றியையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இனி எந்த ஒரு நேரத்திலும் நீ எதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. முடிந்து போன விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படவும் கூடாது. ஏனென்றால் varahi இருக்கும் பொழுது அதையெல்லாம் மாற்றிக் கொடுக்க எனக்கு ஒரு நொடி போதுமா? எல்லாம் நடத்தி கொடுக்க நிச்சயமாக உன்னை தேடி வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாருக்காகவும் எதையும் தொலைக்காதே. யார் உன்னோடு இருந்து உனக்கு என்ன கொடுப்பார்கள் என்பதை பற்றியெல்லாம் பெரிதாக என் குழந்தை நினைத்து வேதனைப்பட varahi தரும்பொழுது வேறு யாரிடமிருந்து எதை பெற வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாய். சுற்றி இருக்கின்றவர்களின் கூடிய மனதில் எப்பொழுதுமே சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கின்றது. ஒருவரின் வேதனையை கண்டு சிரிக்க நினைக்கின்றார்கள். ஒருவனுடைய வேதனையில்தான் அவர்களுக்கு சந்தோஷமே இருக்கின்றது. ஆனால் நீயோ அப்படி அல்ல. மற்றவர்களுக்கு உதவி செய்து மற்றவர்களுக்கு அதிலிருந்து கிடைக்கின்ற பலன்களை கண்டு பெருமகிழ்ச்சி அடைகின்ற குழந்தை. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்படுகின்ற குழந்தை. அப்படி இருக்கும்போது உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் என்ன வேண்டுமானாலும் செய்து கொடுக்க முடியும் என்பதனை நீ முதலில் உன் மனசாட்சிப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த தவறுமே செய்யாத பொழுது நமக்கு ஏன் தெய்வம் உதவி செய்யாமல் போகப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லா விஷயங்களிலும் நீ பெருமூச்சு விடுகின்ற அளவுக்கு உண்மைகளுக்கு என்றும் இந்த varahi உன் கைப்பற்றி நடப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் கரம் பற்றி நான் நடக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என்ன மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றங்களைக் கண்டு என் குழந்தை ஒரு பொழுதும் நீ வேதனைப்படக்கூடாது. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கென நான் தந்திருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் என்றும் உன் வாழ்க்கையை உனதாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். இனிமேல் எந்த துன்பங்களும் இல்லை உன் வாழ்க்கையில் என்பதனை முதலில் நம்பு. varahi அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து விட்டாள் என்பதனை புரிந்து கொள். நமக்கு கொடுத்த வெற்றி என்றும் நம்மிடம் நிலையாக இருக்கிறது என்பதனை உணரத் தொடங்கு. யார் என்ன நினைத்தால் என்ன, என் குழந்தை நீ நினைத்தால்தானே எதுவும் உன்னை வந்து தொடும். அப்படியானால் தீமைகளை எல்லாம் அருகில் வரவிடாமல் நன்மைகளை மட்டும் உன் அருகில் வந்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமும் உனக்கென வாய்த்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டிய மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதை விட பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எப்பொழுதும் போல என் குழந்தை நீ சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பது உண்மை என்றால் வராகியின் கரம் பற்றி பிறகு நீ எந்த ஒரு தவறையும் இந்த வாழ்க்கையில் செய்ய மாட்டாய். உன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும், உன் வாழ்க்கையிலும் ஒளி பிறந்துவிடும் என்பது நிச்சயமாக நடந்தே தீரும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.